Praise the Lord. பரிசுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. லேவியராகமத்தின் புஸ்தகத்திலே பதினோராம் அதிகாரம் நாற்பத்தஞ்சாவது வசனம் சொல்லுகிறது, நான் உங்கள் தேவனாய் இருக்கும்படிக்கு உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாய் இருப்பீர்களாக என்று சொல்லி அங்கே லேவியராகமம் பதினொன்று நாற்பத்தஞ்சிலே நாம் வாசிக்கிறோம். நீங்கள் எந்த காரியத்திலும் தீட்டுப்படாமலும் இருப்பீர்களாக என்று சொல்லுகிறார். சரீர சுத்தம், ஆவியின் சுத்தம், ஆத்மாவிலே சுத்தம் தேவை. இது மிக மிக புற சுத்தம் மட்டுமல்ல, அகச்சுத்தமும் தேவை என்பதை பார்ப்போம். அந்த நாட்களிலே செத்த மிருகம், செத்த பறவை மற்றும் பறவைகளினாலே மிருகங்களினாலே தீட்டாக கூடாது, அது அசுத்தமாயிருக்கும் என்று சொல்லி புறச்சுத்தத்தையும் பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த நாளிலே ஆஹ் அசுத்தம் என்பது பாவத்தை குறிக்கிறது. பாவ செயல்கள் நம்முடைய சரீரத்திலிருந்து முற்றுமாய் இல்லாமல் இருக்க வேண்டும், பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். அதோடு கூட நீதி நெறிகளை பரிசுத்தத்தோடு நாம் உணர வேண்டும். வெளிப்புறமான பரிசுத்தம் தேவைதான், சரியான ஐக்கியத்திலும் இருக்க வேண்டும். சுத்தம், அசுத்தம், பாவம், பரிசுத்தம் சரியாகவும், அதுபோல தவறான காரியங்களிலிருந்து நாம் விலகி இருக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே ஆஹ் நாம் வித்தியாசம் வேறு பிரிக்கப்பட்டவர்கள் என்பதை மிக மிக அவசியம். நாம் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை வேண்டும், சுத்திகரிக்கப்பட்ட வாழ்க்கை வேண்டும். கர்த்தர் அவர் பரிசுத்தமாக இருக்கிறது போல நாம் பரிசுத்தத்தை நாடுவோம், தீட்டுப்படாமல் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஆமீன்.